வாழ்க்கையில் முன்னேற Real Estate தொழிலதிபர் சொன்ன குட்டிக்கதை. சதுப்பு நிலத்தில் ஒரு சாம்ராஜ்யம். மக்களை விரட்டியடித்த கொசுக்களையும் தேங்கி நின்ற கழிவு நீரையும் அதே மக்களுக்கு பிடித்த லேக் வியூ ஆடம்பரமாக மாற்றிய மாபெரும் வணிக தந்திரம். வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் தடைகள் பலமுறை நம்மை நிலைகுலையச் செய்யும். ஆனால் அந்த தடைகளையே படிக்கற்களாக மாற்றத் தெரிந்தவனுக்கு வெற்றி என்பது மிக எளிதானது. இதற்கு சான்றாக அமைந்ததுதான் ஒரு இளம் மேலாளரின் இந்த சாதனை பயணம். பெரும் சவாலில் ஒரு பெருநிறுவனம். மும்பையை தலைமையிடமாக கொண்ட ஒரு முன்னணி கட்டுமான நிறுவனம் நகரத்தின் மையப்பகுதிக்கு மிக அருகிலிருந்த ஒரு பிரம்மாண்டமான நிலத்தை பல கோடி ரூபாய் முதலீடு செய்து வாங்கியது. நிலம் அமைந்திருந்த இடமோ மிக அருமையானது. ஆனால் வாங்கிய பிறகுதான் அவர்களுக்கு அந்த நிலத்தின் கசப்பான உண்மை தெரிய வந்தது. அந்த நிலத்தின் சுமார் அறுபது சதவீத பகுதி ஒரு சதுப்பு நிலம், மாஷி லேண்ட். வருடம் முழுவதும் அங்கே தண்ணீர் தேங்கி நிற்கும். தரை எப்போதும் ஈரப்பதத்துடன் சேறும் சகதியுமாக இருக்கும். அங்கே ஒரு சிறிய கட்டிடத்தை கட்ட வேண்டுமென்றாலும் தரையை உறுதிப்படுத்த சாயில் பைலிங் நிலத்தின் மதிப்பை விட கூடுதல் செலவாகும் என்ற நிலை ஏற்பட்டது. சிக்கல் இத்துடன் முடியவில்லை. தேங்கி நிற்கும் தண்ணீரால் அந்த பகுதி முழுவதும் கொசுக்களின் புகலிடமாக மாறியிருந்தது. அந்த பக்கம் நடந்து செல்பவர்கள் கூட மூக்கை பிடித்துக்கொண்டு ஓடும் நிலை. இதை அறிந்த வாடிக்கையாளர்கள், இங்கே வீடு வாங்கினால் நோய்தான் மிஞ்சும் என்று எள்ளி நகையாடினர். மற்ற பெரிய கட்டுமான நிறுவனங்கள் அந்த நிறுவனம் தன் பணத்தை சேற்றில் கொட்டிவிட்டது என்று கேலி செய்தன. ஒரு புரட்சிகரமான யோசனை. முதலீடு செய்த பல கோடிகள் வீணாகிவிடுமோ என்று நிர்வாகம் கவலையில் இருந்தபோது, அந்த நிறுவனத்தில் பணியாற்றிய ஒரு இளம் மேலாளர் ஒரு வித்தியாசமான திட்டத்தை முன்வைத்தார். இயற்கை கொடுத்த இந்த சதுப்பு நிலத்தை நாம் ஏன் அழிக்க முயல வேண்டும்? அதை ஏன் மறைக்க பார்க்கிறோம்? அந்த சதுப்பு நிலத்தையே நம் திட்டத்தின் அடையாளமாக மாற்றினால் என்ன என்று அவர் கேட்டபோது அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். அவர் தீட்டிய திட்டம் மிகவும் நுணுக்கமானது. செயற்கை ஏரியின் உருவாக்கம். சதுப்பு நிலத்தை சமன் செய்ய பல கோடி செலவு செய்து வெளியிலிருந்து மண்ணை கொண்டு வந்து கொட்டுவதற்கு பதிலாக ஏற்கனவே பள்ளமாக இருந்த அந்த பகுதியை மேலும் ஆழமாக தோண்டச் சொன்னார். தேங்கிய தண்ணீரை சேகரித்து அதை ஒரு அழகான செயற்கை ஏரியாக மாற்றினார். ஏரியின் அடிப்பகுதியில் நீர்க்கசிவை தடுக்க நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தினார். வாட்டர் ஃப்ரண்ட் வில்லாக்கள். ஏரியை சுற்றிலும் மிக நேர்த்தியான மற்றும் ஆடம்பரமான வீடுகளை கட்ட திட்டமிட்டார். உங்கள் படுக்கையறையின் ஜன்னலை திறந்தால் கண்களுக்கு குளிர்ச்சியான ஏரியின் அழகையும் தண்ணீரின் இதமான காற்றையும் அனுபவிக்கலாம் என்ற கருத்தை அவர் முன்வைத்தார்.
விளம்பரத்தின் வலிமை, நீல நிற சொர்க்கம். திட்டம் தயாரானதும் பழைய சதுப்பு நிலம் என்ற பெயரை மக்கள் மறக்கும் வகையில் ஒரு அதிரடி விளம்பரத்தை வெளியிட்டார். அதன் தலைப்பு, நகரத்தின் பரபரப்பில் ஒரு நீல நிற சொர்க்கம், A blue paradise in the heart of the city. அந்த விளம்பரம் மக்களின் மனநிலையை அப்படியே மாற்றியது. நீங்கள் வாங்குவது வெறும் சிமெண்ட் கட்டிடம் அல்ல, ஒரு அமைதியான வாழ்க்கை முறை. தினமும் காலையில் பறவைகளின் சத்தத்தோடும் ஏரியின் குளிர்ந்த காற்றோடும் உங்கள் நாளை தொடங்குங்கள் என்று விளம்பரப்படுத்தப்பட்டது. ஒரு அசுர வெற்றி. விளைவு, கொசுக்கள் இருக்கும் என்று ஒதுங்கிய அதே மக்கள் இப்போது லேக் வியூ வீடுகளுக்காக முண்டியடித்தனர். அந்த சதுக்கு நிலத்தில் வீடு வாங்குவது ஒரு கௌரவ பிரச்சனையாக மாறியது. சதுப்பு நிலமாக இருந்தபோது ஒரு சதுர அடி இரண்டாயிரம் ரூபாய்க்கு கூட ஆள் இல்லாத அந்த நிலம் ஏரி மற்றும் இயற்கை எழிலுடன் கூடிய திட்டமாக மாறிய பிறகு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கப்பட்டது. அந்த நிறுவனம் எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபத்தை ஈட்டியது. வெற்றியின் ரகசியம், தொழில் பாடம். சந்தீப் மேத்தா எப்படி ஒரு மாட்டுத் தொழுவத்தின் துர்நாற்றத்தை தூய்மையான பால் என்ற பலமாக மாற்றினாரோ, அதேபோல் இந்த மேலாளர் சதுப்பு நிலத்தை ஒரு சுற்றுலா தளம் போன்ற குடியிருப்பு பகுதியாக மாற்றினார். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பாடங்கள்: குறையை நிறையாக்கு, ஃப்ளா டு ஃபீச்சர். உங்கள் பொருளில் உள்ள குறைபாட்டை எப்படி பார்க்கிறீர்கள் என்பதில்தான் வெற்றி இருக்கிறது. தனித்துவமான அடையாளம், யுஎஸ்பி. மற்றவர்கள் செய்யாத ஒன்றை சவாலான சூழ்நிலையிலிருந்து உருவாக்குவதே ஒரு சிறந்த வணிக யுக்தி. மாற்றத்திற்கு தயாராதல். பழைய முறைகளையே பின்பற்றாமல் புதிய கோணத்தில் சிந்திப்பவர்களே சாம்ராஜ்யங்களை உருவாக்குகிறார்கள். முடிவு, சிக்கலில்லாத தொழில் எதுவுமில்லை. ஆனால் சிக்கல் எங்கே இருக்கிறதோ அங்கேதான் மிகப்பெரிய லாபமும் ஒளிந்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்பவனே உண்மையான தொழிலதிபர். வெறும் இரண்டு ரூபாய் இட்லிவிற்கு நிலமில்லாமல் தவித்த ஒரு பாட்டி இன்று உலகமே வியக்கும் பாட்டி இட்லி வேர்ல்ட் என்ற சாம்ராஜ்யத்தை உருவாக்கியது எப்படி? பழைய ருசி மாறாமல் நவீன காலத்துக்கேற்ப புதுமைகளை புகுத்தி Real Estate ஜித்தன்களே வியக்கும் அளவுக்கு வளர்ந்த பாட்டி இட்லி பிராண்டின் ரகசியம். குமார் மற்றும் சரவணன் தொடங்கிய பாட்டி இட்லி உணவகம் மிகப்பெரிய வெற்றியடைந்தது. ஆனால் வெற்றி எப்போதும் புதிய சவால்களை கொண்டு வரும். அவர்கள் சந்தித்த அடுத்த கட்ட திருப்புமுனை இதுதான். நகரம் முழுவதும் பத்து கிளைகளை தொடங்கிய பிறகு அவர்களுக்கு ஒரு சிக்கல் ஏற்பட்டது. பாட்டி நேரடியாக சமைத்தபோது இருந்த அதே சுவை மற்ற கிளைகளில் ஊழியர்கள் சமைக்கும்போது குறையத் தொடங்கியது. வாடிக்கையாளர்கள் பழைய ருசி இல்லையே என்று முணுமுணுக்க ஆரம்பித்தனர். அதே சமயம் பெரிய பன்னாட்டு ஃபாஸ்ட் ஃபுட் நிறுவனங்கள் நகரத்திற்குள் நுழைய ஆரம்பித்தன. அவர்கள் பளபளப்பான விளம்பரங்களால் இளைஞர்களை கவர்ந்தனர். நண்பர்களின் புதிய யுக்தி. பாட்டியின் வழிகாட்டுதலுடன் குமாரும் சரவணனும் இரண்டு முக்கிய மாற்றங்களை செய்தனர். ஒன்று, மையப்படுத்தப்பட்ட சமையலறை.
பாட்டி ஒரு தனித்துவமான மசாலா பொடியையும் மாவு அரைக்கும் விகிதத்தையும் உருவாக்கினார். அந்த ரகசிய கலவை பாட்டியின் மேற்பார்வையில் ஒரு இடத்தில் மட்டும் தயாரிக்கப்பட்டு மற்ற கிளைகளுக்கு அனுப்பப்பட்டது. இதனால் எல்லா இடங்களிலும் ஒரே சுவை என்பது உறுதியானது. புதுமையான மெனு, ஃபியூஷன் மெனு. இளைஞர்களை கவர பாரம்பரியத்தை விட்டுக் கொடுக்காமல் சில நவீன மாற்றங்களை செய்தனர். பாட்டி கிட்ஸ் மீல், சிறுவர்களுக்காக சிறிய இட்லிகள் கேரட் சட்னியுடன். ஆரோக்கியத்தட்டு, சிறுதானிய இட்லிகள் மற்றும் மூலிகை சாம்பார். பாட்டியின் வாழும் கல்வி திட்டம். வெறும் வியாபாரமாக மட்டும் இதை செய்யாமல் பாட்டி ஒரு புதிய யோசனையை சொன்னார். ஏராளமான ஏழை பெண்களுக்கு சமைக்க தெரியும், ஆனால் பிழைக்க தெரியாது. அவர்களுக்கு வேலை கொடுப்போம் என்றார். அதன்படி அந்த உணவகச் சங்கிலி அம்மாக்களின் கைமணம் என்ற திட்டத்தை தொடங்கியது. கணவனால் கைவிடப்பட்ட மற்றும் ஏழ்மையான ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு சமையல் பயிற்சியும் வேலைவாய்ப்பும் வழங்கப்பட்டது. அந்த உணவகத்தின் ஒவ்வொரு வாசலிலும் இந்த உணவை உங்கள் அம்மா சமைப்பது போலவே ஒரு தாய்தான் சமைக்கிறார் என்ற வாசகம் இடம்பெற்றது. இந்த சென்டிமெண்ட் மற்றும் சமூக சேவை அந்த உணவகத்தை ஒரு ஹோட்டல் என்பதையும் தாண்டி மக்களின் உணர்வுகளோடு இணைந்த ஒரு பிராண்டாக மாற்றியது. உலகளாவிய வெற்றி. சில ஆண்டுகளில் சென்னை மாநகராட்சி அந்த பழைய சாலையை விரிவாக்கம் செய்து முடித்தபோது அதே சாலையின் ஒரு முனையில் ஒரு பிரம்மாண்டமான கட்டிடம் எழுந்தது. அதன் பெயர் பாட்டி இட்லி வேர்ல்ட். அன்று அந்த இரண்டு ரூபாய் இட்லியை சாப்பிட ஆட்டோ டிரைவர்கள் வந்த இடத்தில் இன்று பெரிய சொகுசு கார்களில் பணக்காரர்களும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் வரிசையில் நிற்கிறார்கள். குமாரும் சரவணனும் பாட்டியிடம் கேட்டார்கள், பாட்டி, அன்று எங்களிடம் லாட்டரி வாங்கக்கூட பணமில்லை, ஆனால் இன்று கோடிகளில் லாபம் வருகிறது. இதற்கு என்ன காரணம்? பாட்டி சிரித்துக் கொண்டே சொன்னார், லாட்டரி என்பது அடுத்தவன் பணத்தில் வாழ நினைப்பது. உழைப்பு என்பது உன் வியர்வையில் நீ வாழ்வது. நீங்கள் வியாபாரத்தை பார்த்தீர்கள், நான் மனிதர்களின் பசியை பார்த்தேன். நேர்மையும் மனிதநேயமும் சேர்ந்த வியாபாரம் எப்போதுமே தோற்காது. தரக்கட்டுப்பாடு. வளர்ச்சி விட தரம் முக்கியம். சமூக பொறுப்பு. உங்கள் வளர்ச்சியில் பிறரையும் இணைக்கொண்டால் சமூகம் உங்களை கொண்டாடும். தொழில்நுட்பம், தொடர்பு, பாரம்பரியம். பாட்டியின் கைமணமும் நண்பர்களின் நவீன மேலாண்மையும் இணைந்ததே உண்மையான வெற்றி சூத்திரம். இந்த இரண்டு கதைகளிலிருந்து கற்கும் தொழில் பாடங்கள். பலவீனத்தை பலமாக்கு. மாட்டுத் தொழுவமோ அல்லது சதுப்பு நிலமோ, ஒரு தொழிலில் உள்ள மிகப்பெரிய குறையை வாடிக்கையாளரை ஈர்க்கும் தனித்துவமான அடையாளமாக மாற்றும் புத்திசாலித்தனமே வெற்றிக்கு முதல் படி. பார்வை மாற்றம். உலகம் ஒரு சிக்கலை பார்க்கும்போது ஒரு வெற்றிகரமான தொழில் முனைவோர் அதில் ஒளிந்திருக்கும் வாய்ப்பை பார்க்க வேண்டும். மற்றவர்கள் கைவிட்ட இடத்தில்தான் அரிய பொக்கிஷங்கள் கிடைக்கும்.
நேர்மையே மூலதனம். இட்லி பாட்டியின் நேர்மைதான் அந்த நிறுவனத்தின் மிகப்பெரிய பிராண்ட் வேல்யூ. எளிய மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற உன்னத நோக்கம் எந்த விளம்பரத்தை விட வலிமையானது. தரமும் தொழில்நுட்பமும். கிளைகள் பெருகும்போது சுவை மாறாமல் இருக்க மையப்படுத்தப்பட்ட சமையலறை போன்ற நவீன மேலாண்மை நுட்பங்களை புகுத்துவது வணிகத்தின் நிலைத்தன்மைக்கு மிகவும் அவசியம். சமூக பங்களிப்பு. ஐநூறு பெண்களுக்கு வேலை கொடுத்தது போல உங்கள் வணிகம் பிறர் வாழ்வை மேம்படுத்தினால் மக்களே உங்கள் நிறுவனத்தை தாங்கி பிடிப்பார்கள். அதுவே நிலையான லாபத்தை தரும். நல்லது. கதைகள் பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். இது போன்ற தொழில் யுக்தி மற்றும் தொழில் முன்னேற்ற கதைகளை நீங்கள் தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் செய்யுங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.